புத்தாண்டு ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புது வசந்தம். தொட்டதெல்லாம் பொன்னாகும் அதிர்ஷ்டசாலிகள் யார்? இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆண்டு மேஷ ராசி பலன்கள். மேஷ ராசி பலன் படி இந்த ராசிக்காரர்களுக்கு மே இரண்டாயிரத்து இருபத்து நான்குக்கு பிறகு நல்ல ஆரோக்கியம் மற்றும் நிதி பலன்கள் இருக்கும். மேலும் அவர்கள் நல்ல ஆரோக்கியம், பணம் மற்றும் உறவில் நல்லிணக்கம் மற்றும் வெற்றி உங்களுக்கு எளிதில் சாத்தியமாகும். வருடாந்திர ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கின் படி தொழில் ரீதியாக சனி சந்திரனின் பதினொன்றாவது வீட்டில் அமர்வதால் இந்த ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக கூறப்படுகிறது. இதனால் உயர்வுகள் மற்றும் பதவி உயர்வுகள் சாத்தியமாகும். ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை சனியின் பிற்போக்கு காலம் உங்கள் தொழிலில் ஏற்ற தாழ்வுகளுடன் சில பின்னடைவுகளை சந்திக்கலாம். உறவின் அடிப்படையில் ஜனவரி முதல் மே வரையிலான காலங்கள் உங்களுக்கு நல்லதாக இருக்காது. ஜூன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் நீங்கள் உறவுகளில் முன்னேற்றங்களையும் நல்லிணக்கத்தையும் அனுபவிக்கலாம். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டோடு ஒப்பிடும்போது உங்கள் வாழ்க்கையின் உயர்ந்த அம்சங்களையும் நீங்கள் எதிர்பார்க்கும் நிவாரணத்தையும் நீங்கள் பார்க்கலாம். பல வருடங்கள் பின்னோக்கிச் சென்று நீண்ட காலமாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்காமல் போகலாம். ஆனால் முக்கிய கிரகங்களான சனி, வியாழன் மற்றும் கேது சாதகமாக இருப்பதால் இந்த ஆண்டு சாதகமாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆண்டு ரிஷபம் ராசி பலன் படி இந்த ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஆரோக்கியம், உறவுகள், தொழில் மற்றும் நிதி ரீதியாக சிறப்பாக இருக்கும். மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் வியாழன் சந்திரன் அடையாளத்துடன் தொடர்புடைய முதல் வீட்டிற்குச் செல்கிறார். இதன் காரணமாக உடல்நலம், தொழில், பணம் மற்றும் உறவுகள் போன்றவற்றில் பின்னடைவு ஏற்படலாம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் உங்களுக்கு ஆரோக்கியம் மிகவும் முக்கியமானதாக இருக்கும். சந்திரனின் ராசியில் பதினொன்றாவது வீட்டில் ராகு உங்களுக்கு திடீர் எதிர்பாராத நிதி ஆதாயங்களையும் வருமானத்தையும் தருவார். அதே சமயம் நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தில் முழு திருப்தியும் கிடைக்காது. ஆண்டு ஜாதகம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு கூறுகிறது, சனி சந்திரனுடன் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். இதன் காரணமாக நீங்கள் அதிக வேலை உணர்வுடன் உங்கள் தொழில் வளர்ச்சியில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை சனியின் பிற்போக்கு காலம். மேற்குறிப்பிட்ட காலகட்டங்களில் உங்கள் தொழிலில் ஸ்திரத்தன்மை குறித்து உங்களை நீங்களே கண்காணிக்க வேண்டும். உங்கள் தொழிலில் பின்னடைவை காணலாம்.
இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆண்டு மிதுனம் பலன்கள். மிதுன ராசியின்படி இந்த ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு தொழில், நிதி, உறவுகள் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றின் அடிப்படையில் கலவையாக இருக்கலாம். இந்த ஆண்டு வியாழன் மே இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இழப்பின் பன்னிரண்டாம் வீட்டிற்கு மாறுகிறார். இதன் காரணமாக பண இழப்பு, தொழிலில் புகழ் இல்லாமை, உறவுகளில் ஆர்வம் குறைதல் போன்றவற்றை காணலாம். தொழில் மற்றும் குடும்பத்தில் சில இடையூறுகளை சந்திப்பீர்கள். சில நேரங்களில் நீங்கள் நல்ல முடிவுகளை பெறலாம், மற்ற நேரங்களில் நீங்கள் எதிர்மறையான முடிவுகளை பெறலாம். வருடாந்திர மிதுன ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கின் படி சந்திரன் ராசிக்கு பத்தாம் வீட்டில் சனி இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நீங்கள் வேலையில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும் மற்றும் வேலையில் கவனம் செலுத்த வேண்டும். வெளிநாட்டு பயணங்கள் உட்பட உங்களின் ஆசைகளை நிறைவேற்றும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை சனியின் பிற்போக்கு சஞ்சாரத்தின் போது கூட உங்கள் தொழிலில் சாதகமான பலன்களையும் திருப்தியையும் காணக்கூடிய நிலையில் இருக்கலாம். நிதி ரீதியாக மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் வியாழன் பெயர்ச்சியின் காரணமாக லாபம் மற்றும் நஷ்டம் இரண்டையும் நீங்கள் காணலாம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு கடக ராசி பலன்கள். இந்த ராசிக்காரர்களுக்கும் நல்ல மற்றும் சிறந்த பலன்களை தரக்கூடும். ராகு மற்றும் கேது காரணமாக உங்கள் வழக்கமான வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம் மற்றும் நீண்ட பயணங்கள் இருக்கலாம். உங்கள் உடல்நலம், தொழில் மேம்பாடு மற்றும் உடல்நலப் பிரச்சினைகள் ஆகியவற்றால் சனி நிலை பாதிக்கப்படலாம். வருடாந்திர ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கின் படி நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது உங்கள் நண்பர்கள் மற்றும் உங்கள் மனைவியிடமிருந்து பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் நஷ்டம் மற்றும் மிதமான லாபம் போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மேலும் வியாபாரத்தில் கடுமையான போட்டியை சந்திக்க நேரிடும். ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை சனியின் பிற்போக்கு சஞ்சாரத்தின் போது உங்கள் தொழிலில் சாதகமற்ற பலன்களையும் குறைவான திருப்தியையும் காணக்கூடிய நிலையில் இருக்கலாம். மேற்கண்ட காலகட்டத்தில் நீங்கள் வியாபாரம் செய்தால் லாபம் தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் காணலாம். நிதிநிலையை பொறுத்தவரை மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் நிதி ஆதாயம் அதிகரிப்பதைக் காண்பீர்கள். அதே நேரத்தில் சனி இருப்பதால் அதிக செலவுகளை சந்திக்க நேரிடும். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு சிம்ம ராசி பலன்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்படி சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைதியானதாகவும் ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் நல்ல பணத்தை பெறுவதற்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
மேலும் பதவி உயர்வு மற்றும் தொழிலில் ஸ்திரத்தன்மைக்கான அறிகுறிகள் போன்ற நன்மைகளின் நல்ல அறிகுறிகள் உள்ளன. ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். மே இரண்டாயிரத்து இருபத்து நான்குக்கு பிறகு வியாழன் காரணமாக உங்கள் துணையுடன் ஈகோ தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். உங்கள் மனைவி மற்றும் குடும்பத்தினருடன் உங்களுக்கு நிறைய அனுசரிப்பு தேவை. ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரையிலான சனியின் பிற்போக்கு சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான காலமாக இருக்காது. ஏனெனில் இது வேலையில் அழுத்தம் மற்றும் உறவுகளில் ஏற்படும் பிரச்சனைகளை மிகவும் வேதனைப்படுத்தும். பணப்பிரச்சனைகள் மற்றும் உறவில் பிரச்சனைகள் இருக்கலாம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு கன்னி ராசி பலன்கள். மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் நீங்கள் உங்கள் தொழிலில் மிகவும் உற்சாகமாக வேலை செய்ய முடியும். புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவீர்கள். அத்தகைய வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல திருப்தியை தரும். ராகு மற்றும் கேதுவின் இருப்பு தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்களுக்கு இடையூறுகளையும் நல்லிணக்கத்தையும் கொண்டு வராது. நீங்கள் முக்கிய முடிவுகளை பின்பற்றாமல் நஷ்டத்தை ஏற்படுத்தும் புதிய பெரிய முதலீடுகளில் முதலீடு செய்வது அவசியம். ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரையிலான சனியின் பிற்போக்கு சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான காலமாக இருக்காது. உங்கள் தொழிலில் அதிக சிரமங்களைச் சேர்க்கும். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு துலாம் ராசி பலன்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் நிதி அடிப்படையில் சிறப்பாக இருக்கலாம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு உங்களுக்கு பல நன்மைகளை தரக்கூடும். அதிக பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் உள்ளன. பணப்புழக்கம் மிகவும் நன்றாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் அதிகமாக சேமிக்கும் நிலையில் இருக்கலாம். நிதி ஆதாயங்கள் மற்றும் வாய்ப்புகள் வடிவில் ஆசீர்வாதங்களின் அதிகரிப்புடன் வியாழன் தொடர்ந்து உங்களுக்கு சாதகமாக இருப்பார். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீர்கள். ஆண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு விளக்கப்பட்டது. உங்கள் தொழில் சம்பந்தமாக வெளிநாட்டில் வாய்ப்புகளை பெறலாம். இது உங்களுக்கு மனநிறைவை தரும். ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை சனியின் பிற்போக்கு சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு விருச்சிகம் ராசி பலன்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு இந்த ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் முதல் நடைமுறைக்கு வரும் ஒரு தொழிலில் அதிக நன்மைகள் கிடைக்கும்.
உங்கள் தொழிலில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும் மற்றும் இந்த ஆண்டு வாய்ப்புகள் மிகவும் சவாலானதாக இருக்கும். உங்கள் கடின உழைப்புக்கு சிறந்த அங்கீகாரம் கிடைக்கும். மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள், பெரும் நிதி ஆதாயம், ஆசைகள் நிறைவேறுதல் மற்றும் திருமணம் ஆகியவை கிடைக்கும். மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும் மற்றும் ஊக்கமளிக்கும் நம்பிக்கையின் காரணமாக இந்த ஆண்டு நீங்கள் அதிக வெற்றியை அடைய முடியும். வருடாந்திர ஜாதகம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு உங்கள் சந்திரன் ராசியுடன் தொடர்புடைய ஐந்தாவது வீட்டில் ராகு உங்களுக்கு எதிர்பாராத நிதி ஆதாயங்களையும் பரம்பரை வடிவத்தில் ஆதாயங்களையும் தருவார் என்று கணித்துள்ளது. ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை சனியின் பிற்போக்கு சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான காலமாக இருக்கலாம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு தனுசு ராசி பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இறுதி வரை இது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் மற்றும் தொழில், நிதி மற்றும் அதிர்ஷ்டம் போன்றவற்றின் அடிப்படையில் உங்களுக்கு ஏராளமான வாய்ப்புகளை ஆசீர்வதிக்கும். கிரகம் ராகு, கேது ஆகியோர் முறையே நான்காம் மற்றும் பத்தாம் வீட்டில் அமர்வதால் நல்ல வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்குவார்கள். சிலருக்கு வேலைக்காக வெளிநாட்டில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இத்தகைய வேலைகள் மதிப்புமிக்கவை மற்றும் முற்போக்கானவை. இந்த ஆண்டு உங்களுக்கு ஏராளமான பணப்புழக்கம் இருக்கும். நம்பிக்கைக்குரிய புதிய திறப்புகளுடன் தொழில் உங்களுக்கு மிகவும் திருப்திகரமாக இருக்கும். நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு உங்களுக்கு அதிக லாபத்தை தரும். வருடாந்திர ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கின் படி சிலருக்கு உங்கள் தொழில் தொடர்பான வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அத்தகைய வாய்ப்புகள் உங்களுக்கு முழு திருப்தியை தரும். இந்த ஆண்டு நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தில் ஒரு நல்ல தொகையை சேமிக்கும் நிலையில் இருக்கலாம். ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை சனியின் பிற்போக்கு சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் இருக்கலாம். மேலும் உங்களின் வசதிகளையும் குடும்ப மகிழ்ச்சியையும் குறைக்கலாம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு மகர ராசி பலன்கள். மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை தரும். இந்த ஆண்டின் வருடாந்திர ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு உங்களுக்கு நல்லது மற்றும் சுய வளர்ச்சி, அதிர்ஷ்டம் போன்றவை. வெளிநாட்டு பயணம் போன்றவற்றின் அடிப்படையில் பயனுள்ள முடிவுகளை தருகிறது. நிதி ஆதாயங்களில் பெரும் அதிகரிப்பு, பணத்தை சேமிப்பது மற்றும் பதுக்கி வைப்பது, நல்ல ஆரோக்கியம் மற்றும் புதிய தொழில் வாய்ப்புகள். சனியின் பிற்போக்கு சஞ்சாரம் ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை உங்களுக்கு சாதகமான காலமாக இருக்கும்.
இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு கும்பராசி பலன்கள். வருடாந்திர கும்பராசி இரண்டாயிரத்து இருபத்து நான்கின் படி உங்கள் தற்போதைய வாழ்க்கையில் அதிக சவால்களையும் பணம் சம்பாதிப்பதில் அதிக அழுத்தத்தையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். உங்களில் சிலருக்கு தொழில் மாற்றங்கள் ஏற்படலாம். ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இறுதி வரை நேர்மறையான முடிவுகளை தராது. மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இது உங்களுக்கு நன்மைகளை தருவதோடு உங்கள் மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும். பணம் சம்பாதிப்பதில் சிக்கல்கள் மற்றும் ஏற்ற தாழ்வுகள் உள்ளன. உங்கள் வேலை தொடர்பாக நீங்கள் நிறைய பயணம் செய்ய வேண்டியிருக்கும். அத்தகைய பயணம் உங்களுக்கு சவாலாக இருக்கலாம். செலவுகளுடன் சேர்ந்து உங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். மொத்தத்தில் புதிய முதலீடுகள், சனியின் பிற்போக்கு சஞ்சாரம் போன்ற முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு மீன ராசி பலன்கள். வருடாந்திர மீன ராசி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்படி இந்த ஆண்டு மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் வியாழன் காரணமாக பணப்புழக்கம் பாதிக்கப்படும் மற்றும் உங்களால் நிர்வகிக்க முடியாத செலவுகள் அதிகமாக இருக்கும். கேதுவின் இருப்பு உறவுகளில் பிரச்சனைகள் மற்றும் உடல்நலம் மற்றும் பணம் தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உங்களில் சிலருக்கு வேலை தொடர்பான பிரச்சனைகள் இருக்கலாம் மற்றும் புதிய நல்ல வேலை வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். உங்களில் சிலர் இருக்கும் வேலை வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். கண் எரிச்சல், கால்வலி போன்ற உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வருடாந்திர ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு கணிப்பின்படி உங்களில் சிலர் மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்குக்கு பிறகு உங்கள் வேலையில் இடம் மாறக்கூடும். உடல் நலத்திலும் அக்கறை காட்ட வேண்டும். ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை சனியின் பிற்போக்கு சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் உங்கள் பலன்களை குறைக்கலாம். சனியின் இந்த சஞ்சாரம் உங்களுக்கு உடல்நலக் கோளாறுகளை ஏற்படுத்தும்.